சிலர் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சொன்னால் எதை சொன்னாலும் இது நடக்காது, இது முடியாது, இது செய்யவே முடியாது, இது வீண் முயற்சி, இதிலெல்லாம் ஈடுபடுறது வெற்றி கிடைக்குமான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இதை செய்யலாமா? முடியாது. அதை நம்மளால் முடியுமா? என்னால் முடியுமா இது அப்படின்னு நீங்கள் வந்து அவங்களுடைய ஆலோசனைக்கு போயிட்டீங்கன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது தேவையா நமக்கு? அவங்கள்ட்ட பேசுகிறனால நம்ம எது சொன்னாலும் இது சாத்தியமில்லை, இது செய்ய முடியாது அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் வந்து டவுன் ஆகிட்டே தான் இருப்பீங்க. இந்த பேச்சு நமக்கு தேவையா? இன்றைக்கி முக்கால்வாசி பையன் அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசணுன்னா நல்லா வருவப்பா, சூப்பராக வருவப்பா அப்படின்னு உங்களை என்கரேஜ் பண்ணுறவன் ரொம்ப கம்மி. எப்படிலாம் சொல்லி நம்மளை குழப்பி நம்ம அந்த செயலை செய்யாமல் நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழிலதிபர் ஆயிடுவோம் அப்படின்ட்டு அவங்க வந்து நம்மளை வந்து செயலில் ஈடுபட விட மாட்டாங்க. இது அவர் செய்தார், ரொம்ப இதாக போய் இன்றைக்கி ரோட்டில் நடந்துட்டு போயிட்டுருக்காருயா அப்படிம்பாங்க. அவன் ரோட்டில் போவான், நம்ம ரோட்டில் போவோமா? அப்படி இப்படிலாம் பேசுகிறவன்ட்ட நீங்கள் வந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறது? அதனால் இது மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகி நீங்கள் ஜெயிச்சு அடேய் பார்றா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜெயிச்சு காட்டுங்க. இது மாதிரி வீணாக முடியாது முடியாதுன்னு சொல்கிறவன்ட்ட ஒரே ஓட்டம் ஓடி ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுங்க. ஓடிட்டு ஜெயிச்சுட்டு வந்து பார்றா அப்படின்னு சொல்லுங்கள். அதுதாங்க தில்லு.